ப்ரோ, 2014, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. AC, power steering, power window, central lock, ABS, voice mail எல்லாமே வந்துடும். நாலு டயர் 80%. 7,20,000 ரூபா கேட்குறோம். 7,20,000 ரூபா ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டியை வந்து நேரில் ஓட்டி பாருங்கள், பார்த்து குறைச்சி கொடுத்துடலாம் ப்ரோ. நன்றி, வணக்கம். ப்ரோ, 2014, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. AC, power steering, power window, central lock, ABS, voice mail எல்லாமே வந்துடும். நாலு டயர் 80%. 7,20,000 ரூபா கேட்குறோம். 7,20,000 ரூபா ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டியை வந்து நேரில் ஓட்டி பாருங்கள், பார்த்து குறைச்சி கொடுத்துடலாம் ப்ரோ. நன்றி, வணக்கம்.